கண் திருஷ்டி தான். கடவுளுக்கே கண் திருஷ்டி படுது இல்லையா? அதனால தான் கோவில்கள், திருவிழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகள் கடவுள் வெளியே போகும்போது கண் திருஷ்டி பொட்டு வச்சு சுத்தி போடுறாங்க. நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். கடவுளுக்கே கண் திருஷ்டி படுதுன்னா நம்மலாம் சாதாரண மனிதன், கண் திருஷ்டி படாதா?
என் பேரு சுந்தர பாண்டியன். நான் பிரைவேட் கம்பெனில மேனேஜரா வேலை பார்க்குறேன். நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அரை கிரவுண்ட்ல ஒரு இடம் வாங்கினோம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு அழகான வீடு கட்டணும்னு எங்க ரெண்டு பேருக்குமே ஆசை. ஏன்னா வீடு தானே எல்லாமே. கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து லோன் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். நல்லா போயிட்டு இருந்தது. பேஸ்மெண்ட்லாம் போட்டு வீட்டோட வேலை பாதி முடிஞ்சிடுச்சு. நாங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ற இடத்துல பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னங்க இவ்வளவு வேகமா வீட்டு வேலை நடக்குதுன்னு. நானும் கேஷுவலா சொன்னேன், வீட்டு வேலை முடிக்கணும், குறிச்ச நேரத்துல பால் காசணும், டேட்டும் குறிச்சாச்சுன்னு சொன்னேன். எனக்கு அப்ப அவங்க கேட்டது புரியல, அது பொறாம கண் திருஷ்டின்னு. அவங்க கேட்டு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா கார்பரேஷன்ல இருந்து வாட்டர் லைன் உங்க வீட்டு முன்னாடி தான் வருதுன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட போய் கேட்கறது, எதுவுமே புரியல. நல்லா போயிட்டு இருந்த வேலை திடீர்னு நின்ன உடனே எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. இதுல ஹாஸ்பிட்டல் செலவு வேற, என்ன பண்றதுன்னே தெரியல.
என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாம போச்சு. என் ஃபேமிலியே எல்லாம் உடஞ்சு போயிட்டோம் நாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல எங்களுக்கு. இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னே புரியல. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், உடஞ்சு போய் நின்னுட்டோம் குடும்பமே எல்லாருமே.
எதனா ஒரு கஷ்டம்னா நம்ம எங்க போவோம்? அந்த கடவுள்கிட்ட தானே போவோம். அதே மாதிரி நானும் கடவுள்கிட்ட போய் என் பிரார்த்தனைய சொன்னேன். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கோயில் அர்ச்சகர், வீடு கட்டுறதுன்னா சும்மாவா, எல்லாம் கண் திருஷ்டி தான் சொன்னாரு. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, அன்னைக்கு நாங்க கட்டுற வீட்டு பக்கத்துல இருந்தவங்க கேட்டாங்கல்ல, எப்படி இவ்வளவு வேகமா கட்டுறீங்கன்னு, அவங்களோட கண் திருஷ்டின்னு தானே எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த அர்ச்சகரே சொன்னாரு, தம்பி இந்த கண் திருஷ்டி கவசம்னு ஒண்ணு இருக்கு, அத போட்டீங்கன்னா உங்களோட கண் திருஷ்டி எல்லாம் போயிடும்னு சொன்னாரு. அந்த அர்ச்சகர் சொன்னதுக்கு அப்புறம் நாங்களும் இந்த கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணோம். அதுல பாத்தீங்கன்னா கருடனோட முகம் பதிச்ச 2 மோதிரம் இது இருந்தது. நானும் என் ஒய்ஃபும் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த டாலர் அதை நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விசேஷமான ஒரு பொருள் அங்க இருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குதிரையோட லாடம். அந்த லாடத்தை எடுத்துன்னு போய் நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ற வீட்டாண்ட கட்டி வச்சேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியலங்க, ஒரு பெரிய மாற்றம், அதாவது பெரிய அதிசயமே நடந்தது. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. எங்க வீட்டு முன்னாடி வாட்டர் லைன் வருதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அது வந்து வேற பக்கமா போகுதுன்னு சொன்னாங்க. லோன் பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிருந்தவங்க எல்லாம் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலை எல்லாம் வேகமா நடந்துச்சு. நாங்க குறிச்ச நேரத்திலேயே எங்க வீட்டுக்கு பால் காய்ச்சி முடிச்சோம். இப்போ நாங்க 2 பேரும் எங்க சொந்த வீட்டுல தாங்க இருக்கோம். இப்போ நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இந்த கண் திருஷ்டி கவசம் தாங்க.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரைலாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி அறவே இல்லை, எடுத்த காரியம் வெற்றி பெறும், மருத்துவ செலவு இல்லை. இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இப்படிப்பட்ட கண் திருஷ்டி பட்டா பண வரவே வராது. எடுத்த காரியம் எல்லாம் தடைபடும். தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு கோர்ட்டுகள், கணவன் மனைவியிடையே பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, தொழிலில் நஷ்டம், விபத்துகள், மருத்துவ செலவு ஏற்படும். இதற்கெல்லாம் ஒரு முடிவுதான் கண் திருஷ்டி கவசம்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கண் திருஷ்டி கவசம் மற்றவர்கள் உங்கள் மீது வைக்கும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, பொறாமை போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை கவசம் போல் காத்து உங்களின் வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்யும். இதனை ஆர்டர் செய்ய உடனே அழையுங்கள்.
இந்த கண் திருஷ்டி கவசத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல கேட்குது. நம்ம கண் திருஷ்டி கவசத்தோட சிறப்பு என்னன்னா, நம்ம புராணங்கள், இதிகாசங்கள், ஆன்மீக பூமியில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள் மகாவிஷ்ணு. ஏன்னா அவரே காக்கும் தெய்வம். இவ்வளவு சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர் கருடர். கருடரை பற்றி சொல்லும்போது சக்தி மட்டுமல்ல, கருட புராணம், கருட பார்வை, இந்த ஆன்மீக நூட்கள் எல்லாம் கருடர் சிறப்பை பற்றி எடுத்துரைக்கிறது. இந்த கருடருக்கு தான் தன் பார்வையிலேயே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பிரிப்பதற்கான சக்தி உண்டு. அதனால தான் கோயில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் பல மைல் தூரத்தில் இருக்கிற கருடர் கோயில் கோபுரத்தை சுத்தி வட்டமிடுது. ஏன்னா அங்க ஒரு நல்ல சக்தி இருக்கு. அந்த நல்ல சக்தி கருடரால மட்டும்தான் உணர முடியும். இவ்வளவு சக்தி வாய்ந்த கருடரின் முகம் பதித்த கருட மோதிரம் நம் கண் திருஷ்டி கவசத்தின் சிறப்பு.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரைலாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி அறவே இல்லை, எடுத்த காரியம் வெற்றி பெறும், மருத்துவ செலவு இல்லை. இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இவன் தான் என் பொண்ணு அன்ஷிகா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 2-3 வருஷத்துலயே பிறந்த குழந்தை. ஒரு சில மாதங்கள்லயே நடக்க ஆரம்பிச்சுட்டா. எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க, உன் பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டசாலி, திறமைசாலி, யார் என்ன கேள்வி கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்றான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அதிர்ஷ்டமான குழந்தை இவ. எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் இவன்னு அனுஷிகான்னு ரொம்ப உசுரு. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா விளையாண்டு இருந்த என் பொண்ணு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்ல படுத்த படுக்கை ஆயிட்டா. மகாலட்சுமி மாதிரி இருந்த முகம் தலையிலேருந்து போச்சு. யாரோட கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல என் பொண்ணுக்கு. ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கும் நாங்க மாத்தி மாத்தி அலைஞ்சிட்டே இருந்தோம். குடும்பத்துல நிம்மதிங்கிறதே போச்சு. எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் யோசிச்சு பார்த்தேன், என் பொண்ணு மேல எதுவும் கண்திஷ்டி பட்டிருக்குமோன்னு. அப்பதான் என் தங்கச்சி கண்திஷ்டி கவசத்தை பத்தி வந்து சொன்னான். அந்த கண்திஷ்டி கவசத்தை நான் உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். அது எங்க வீட்டுக்கு வந்ததும் கலையில இருந்து எங்க பொண்ணோட முகம் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த கண்திஷ்டி கவசத்துல கருட முகம் பதித்த 2 மோதிரம் இருந்துச்சு. நானும் எங்க ஹஸ்பண்டும் போட்டுக்கிட்டோம். அப்புறம் கண்திஷ்டி டாலர் இருந்துச்சு, அது எங்க பாப்பாவுக்கு போட்டு விட்டுட்டேன். இந்த டாலரை போட்டதுக்கு அப்புறம் முன்ன விட தெளிவாகவும் சூப்பராகவும் பேச ஆரம்பிச்சுட்டா என் பொண்ணு. அது மட்டும் இல்ல, அதுல ஒரு குதிரை லாடம் இருந்துச்சு. எங்க வீட்டு முன்னாடி மாட்டினேன். என் பொண்ணு மேல இருந்த கண்திஷ்டியும் எங்க வீட்டு மேல இருந்த கண்திஷ்டியும் அது மாட்டினதுக்கு அப்புறம் காணாம போயிருச்சு. இப்போ என் பொண்ணு ரொம்ப ஆரோக்கியமா மகிழ்ச்சியாவும் இருக்கா. இவளால நாங்க எல்லாரும் சந்தோஷமாவும் ஹாப்பியாவும் இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த கண்திஷ்டி கவசம் தான்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி கவசம் கண் திருஷ்டி மகாகணபதியின் சிறப்பு யாகம் செய்து மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் சக்தியை பெற்று உங்களுக்கு வருகிறது. இவை உங்கள் வீட்டில் பட்ட கண் திருஷ்டியை நீக்கி தீய சக்திகளின் பார்வையை விலக்கி நிம்மதியான வாழ்க்கையை அமையச் செய்யும். இந்த கண் திருஷ்டி கவசத்தை உடனே பெற ஸ்கிரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.
இந்த கருட முகம் பதித்த மோதிரம் நீங்கள் அணிவதால் உங்கள் கூடவே இருக்கும் எதிரிகளை தானாக விலகச் செய்து உங்கள் வளர்ச்சியை பார்த்து கண் திருஷ்டிப்படும் சொந்தக்காரர்கள் நண்பர்களின் பார்வையை விலக்கி கண் திருஷ்டி, பில்லி, ஏவல், சூனியம் போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை கவசம் போல் காக்கும்.
இன்னைக்கு இந்த கண் திருஷ்டினால நல்லா போயிட்டு இருந்த பிசினஸ் சரியில்லாம போகலாம், தேவையில்லாம மருத்துவ செலவு ஏற்படலாம், எடுத்த காரியம் எல்லாம் தடைபடலாம், இப்படி பல பிரச்சனை நமக்கு நடக்கலாம். இந்த எல்லா பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியதுதான் நம்ம கண் திருஷ்டி கவசம். இந்த கண் திருஷ்டி கவசம் எவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கண் திருஷ்டி கவசம் மற்றவர்கள் உங்கள் மீது வைக்கும் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, பொறாமை போன்ற தீய சக்திகளிடமிருந்து உங்களை கவசம் போல் காத்து உங்களின் வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்யும். இதனை ஆர்டர் செய்ய உடனே அழையுங்கள்.
அது மட்டும் இல்லாம இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கண் திருஷ்டி டாலர் கொடுக்கப்பட்டுள்ளது.
இதை நீங்கள் அணிவதால் அகமும் புறமும் உங்களை சுற்றி நல்லோர்களால் நிரம்பச் செய்யும். எதிரிகளின் பார்வையை தடுத்து நிறுத்தும். முதலில் உங்களை சுற்றி இருப்பவரின் எண்ணங்கள் சரியாக இருந்தால்தான் முன்னேற்றம் அடைய முடியும். அந்த எண்ணத்தை ஆட்கொள்வதுதான் உங்கள் மனம். அந்த மனமேதான் உங்கள் வளர்ச்சி. நீங்கள் இந்த டாலரை கழுத்தில் அணிவதால் எப்படிப்பட்ட தவறான எண்ணமும் அண்டாது. உங்களுக்கு நேர்மறை சக்தியை உருவாக்கும். இந்த நேர்மறை சக்தி கண் திருஷ்டி, மற்றவர்கள் நம் மீது படும் பொறாமை இவற்றிலிருந்து விலக்கி நம் வாழ்வை வளம் பெறச் செய்யும்.
இந்த கண் திருஷ்டி கவசத்தில் கருடனின் முகம் பதித்த மோதிரம், கண் திருஷ்டியை போக்கும் கண் திருஷ்டி டாலர் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரிதான குதிரை லாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கண் திருஷ்டி கவசம் உங்கள் வீட்டில் இருந்தால் பணவரவு அதிகரிக்கும், கண் திருஷ்டி அறவே இல்லை, எடுத்த காரியம் வெற்றி பெறும், மருத்துவ செலவு இல்லை. இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே கண் திருஷ்டி கவசத்தை ஆர்டர் பண்ணுங்க. இந்த கண் திருஷ்டி கவசத்தை பெற ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கண் திருஷ்டி கவசத்தில் மிக அரிதான, மிக முக்கியமான, மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கு. அது என்னன்னா குதிரை லாடம். லாடம் என்றால் லாபம். குதிரையின் காலில் பயன்படுத்தும் லாடமானது குதிரையின் இலக்கை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த குதிரையின் இலக்கை அடைவதற்கு எப்படி லாடம் பயன்பட்டதோ உங்க வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பயன்படும் இந்த லாடம். இந்த லாடம் உங்கள் வீட்டில் வாசலிலோ தொழில் செய்யும் இடத்திலோ இருப்பதால் கண் திருஷ்டி, தீய சக்தி, எதிர்மறை சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து கண் திருஷ்டி இல்லாத வாழ்வை உங்களுக்கு அமையச் செய்யும்.